கேள்வி எண் 1. முகவுரைக்கு அடிப்படையான குறிக்கோள் தீர்மானம் யாரால் நிறைவேற்றப்பட்டது? Answer is option B Jawaharlal Nehru. கேள்வி எண் 2. இந்திய அரசியலமைப்பில் நிர்வாகம் பற்றி எந்த அட்டவணை குறிப்பிடுகிறது? ஆன்சர் is option C ஐந்தாவது அட்டவணை. கேள்வி எண் 3. கட்சித்தாவல் தடை சட்டம் பற்றி எந்த அட்டவணை குறிப்பிடுகிறது? ஆன்சர் is option C 10வது அட்டவணை. கேள்வி எண் 4. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எந்த ஆண்டு திருத்தம் செய்யப்பட்டது? ஆன்சர் is option B 1976. கேள்வி எண் 5. 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மூலம் சேர்க்கப்பட்ட மொழிகள் எது? Answer is option B Bodo, Dogri, Maithili, Santali. கேள்வி எண் 6. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் is option C ஒரு முறை. கேள்வி எண் 7. ஆரம்பத்தில் முகவுரை என்பது அரசியலமைப்பில் ஒரு பகுதி அல்ல என கூறிய வழக்கு எது? Answer is option B Berubari பிரதேச வழக்கு. கேள்வி எண் 8. முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி என உறுதி செய்த வழக்கு எது? Answer is option B Kesavananda Bharati வழக்கு. கேள்வி எண் 9. அரசியலமைப்பில் திருத்தும் விதி எது? ஆன்சர் is option B விதி 368. கேள்வி எண் 10. பாராளுமன்ற ஜனநாயகத்தில் அரசாங்கம் எதற்கு பொறுப்பாகிறது? ஆன்சர் is option C சட்டமன்றம். கேள்வி எண் 11. 1956 மாநிலங்கள் சீரமைப்பு திட்டத்தின் கீழ் எத்தனை மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உருவாக்கப்பட்டன? ஆன்சர் is option B 14 மாநிலங்கள், 6 யூனியன் பிரதேசங்கள். கேள்வி எண் 12. ஆந்திர பிரதேசம் மெட்ராஸ் மாகாணத்தில் இருந்து எந்த ஆண்டு பிரிக்கப்பட்டது? ஆன்சர் is option B 1953. கேள்வி எண் 13. எந்த விதி நாடாளுமன்றம் புதிய மாநிலம் தோற்றுவிக்க அதிகாரம் அளிக்கிறது? ஆன்சர் is option A விதி 2. கேள்வி எண் 14. மாநிலத்தின் பெயர் எல்லை மாற்றுவது தொடர்பான மசோதா நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் முன் யாருடைய ஒப்புதல் பெற வேண்டும்?
ஆன்சர் is option C, குடியரசுத் தலைவர். கேள்வி எண் 15. 1975ஆம் ஆண்டு 38வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் இணைக்கப்பட்ட மாநிலம் எது? Answer is option A, Sikkim. கேள்வி எண் 16. அண்டை நாட்டு நிலப்பரப்பை எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்த விதி மூலம் தடை செய்ய முடியும்? ஆன்சர் is option C, விதி 368. கேள்வி எண் 17. இந்திய அரசியலமைப்பில் குடியுரிமை பற்றி குறிப்பிட்டுள்ள அம்சங்கள் எது? ஆன்சர் is option B, விதி 5 முதல் 11 வரை. கேள்வி எண் 18. இந்திய அரசியலமைப்பில் கலாச்சார மற்றும் கல்வி உரிமைகளை வழங்கும் சரத்துக்கள் எது? ஆன்சர் is option C, சரத்து 29 முதல் 30 வரை. கேள்வி எண் 19. டாக்டர் BR Ambedkar இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியை இதயம் மற்றும் ஆன்மா என்று குறிப்பிடுகிறார்? ஆன்சர் is option B, அரசியலமைப்புக்கு தீர்வு காணும் உரிமை. கேள்வி எண் 20. விதி 359இன் கீழ் நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்தும் போது எந்த விதியை நிறுத்தி வைக்க முடியாது? ஆன்சர் is option C, விதி 20 மற்றும் 21. கேள்வி எண் 21. அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகளை நீக்கவும் குறைக்கவும் முடியாது என உச்சநீதிமன்றம் எந்த வழக்கில் கூறியது? ஆன்சர் is option A, Golaknath வழக்கு. கேள்வி எண் 22. அடிப்படை உரிமை மீறப்படும் போது தனிப்பட்ட நபர் எந்த விதியின் கீழ் நேரடியாக உச்சநீதிமன்றத்தை அணுகலாம்? ஆன்சர் is option C, விதி 32. கேள்வி எண் 23. அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் எந்த ஒரு அடிப்படை உரிமையையும் நீக்கவும் குறைக்கவும் நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளது என உறுதி செய்த திருத்தம் எது? ஆன்சர் is option B, 24வது சட்ட திருத்தம். கேள்வி எண் 24. இந்திய அரசியலமைப்பில் திருத்தம் செய்யும் அதிகாரம் பாராளுமன்றத்தில் உள்ளது என நிறைவேற்றப்பட்ட சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option B, 42வது சட்ட திருத்தம். கேள்வி எண் 25. ஒவ்வொரு குடிமகனுக்கும் விழாக்களை நிர்வகிக்கும் உரிமை எந்த விதி மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் is option C, விதி 25. கேள்வி எண் 26. இந்தியாவின் மகாசாசனம் என்று அழைக்கப்படும் அரசியலமைப்பு பிரிவு எது? ஆன்சர் is option B, அடிப்படை உரிமைகள். கேள்வி எண் 27. இந்திய படைப்பிரிவு உறுப்பினர்களின் அடிப்படை உரிமைகளை கட்டுப்படுத்துவது மற்றும் நீக்குவது யாருக்கு உரிமை உள்ளது?
ஆன்சர் is option B, பாராளுமன்றம். கேள்வி எண் 28. அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பை மாற்றும் அதிகாரம் யாருக்கும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஆன்சர் is option A, பாராளுமன்றம். கேள்வி எண் 29. இந்திய அரசியலமைப்பு மாற்றம் செய்யப்பட்டு மினி அரசியலமைப்பு என்று அழைக்க காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option B, 42வது சட்ட திருத்தம். கேள்வி எண் 30. இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழுவின் தலைவர் யார்? Answer is option A, Doctor B R. Ambedkar. கேள்வி எண் 31. இந்திய அரசியலமைப்பு எங்கு எழுதப்பட்டது? ஆன்சர் is option C, Pudhu Delhi. கேள்வி எண் 32. இந்திய அரசியலமைப்பை சட்டமாக கையொப்பமிட்டவர் யார்? Answer is option B, Doctor Rajendra Prasad. கேள்வி எண் 33. அரசியலமைப்பு சபையின் முதல் கூட்டம் எப்போது நடந்தது? ஆன்சர் is option A, 9 December 1946. கேள்வி எண் 34. இந்திய அரசியலமைப்பின் முதல் பிரதியை எவ்வாறு எழுதப்பட்டது? ஆன்சர் is option B, கையால். இது உங்களுக்கான கேள்வி. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி அவசர நிலையை பற்றி குறிப்பிடுகிறது? ஆன்சரை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.